இது வந்து கிர்னி பழம். அது சாப்பிட்டு விதை போட்டது. அந்த கிர்னி பழம் விதை வந்திருக்கு. அது அதில் பறித்து நட்டு வைக்கணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய கிர்னி பழம் செடி சின்னதாக இருந்து இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக பெருசாக வந்து கொடி படர்ந்துருக்கு. அதுக்கு கம்புலாம் ஊண்டி வச்சுருக்கேன். அந்த கம்பில் படர மாட்டேங்குது. எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள், நீங்களே பாருங்கள் எவ்வளோ அருமையாக பூ பூத்துருக்குது. ஆனால் காய் இன்னும் வரவே இல்லை. பூ தான் அழகாக நிறைய பூ பூத்துருக்குது. கம்பு வச்சுருக்கேன், கம்பில் படர மாட்டேன்றது. அப்படியே கீழே தான் படர்ந்து படர்ந்து வருது. நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சின்ன கண்டை பாய் வச்சுருந்து அதை பறித்து ஒரு பெரிய பெயிண்ட் பாக்கெட்டில் வச்சு அதுபடி பாருங்கள், கொடியை பாருங்கள். பூ பூக்குது, நிறைய பூத்துருக்குது. எந்த அளவுக்கு பூத்துருக்கு பாருங்கள், நீங்களே பாருங்கள். அவ்வளோ பார்க்குறதுக்கு அவ்வளோ இதாக இருக்குது. ஆனால் காய் தான் இன்னும் காய்க்கலை. காய்ச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பூவை பாருங்கள், அவ்வளோ அருமையாக பூ பூத்துருக்குது. உங்களுக்கே தெரியுது. பார்த்தா
நம்ம தோட்டத்தில் கிர்னி பழம் செடியை பாருங்கள், இப்படி அழகாக இவ்வளோ தூரம் தளர்ந்து இவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள். ஆனால் ஒரு பிஞ்சு கூட இல்லை. ஆனால் ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஒரு பிஞ்சு தெரியுது, இத்தினோண்டா தெரியுது. அது அப்படியே நிலைச்சிருந்தால் நல்லாயிருக்கும். நான் காட்டட்டுமா? இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் காட்டுறேன். சின்ன பிஞ்சாக தான் இருக்குது, இன்னும் அது பெருக்கணும். இப்போ தான் பிஞ்சை வருது. இந்த பாருங்கள், தெரியுமா? கிர்னி பழம் இப்போ தான் பிஞ்சு வருது. வரட்டும். இவ்வளோ கொடி இவ்வளோ பூ பூத்துருக்குங்க. இவ்வளோ பாருங்கள், பூவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எவ்வளோ பூ பூத்து கீழே இருக்குது பாருங்கள். செடியெலாம் கீழே படர்ந்துருக்கு பாருங்கள் எவ்வளோ. ஆனால் காய் வந்து காய்க்கவே இல்லைங்க. இப்போ தான் ஒரே பிஞ்சு இறங்கிட்டு இருக்குது. எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள், நீங்களே பாருங்கள். கிர்னி பழம் எப்படி இருக்குது பாருங்கள். அழகாக பூ பூத்து அழகாக தொட்டிலேருந்து கீழே வளர்ந்துட்டு எல்லாம் பூ தான். பூ பூத்து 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 அப்படியே உதிர்ந்துருதுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்கு பாருங்கள். கிர்னி பழம் செம்மையாக பூத்துருக்கணும். இவ்வளோ பூக்கு இப்போ எவ்வளோ காய காய்ச்சிருக்கணும். ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் தான் இப்போ தான் வருது. அதுவும் கடவுள் புண்ணியத்தில் நல்லா வரணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. Okay, bye.